ஹாய், ஹலோ, வணக்கம் அனைவருக்கும். என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நான் இன்றைக்கு வந்திருக்கிற இடம் வந்து ரூஹ பார்க். ரூஹ பார்க் வந்து இது ஒரு ஃபேமஸான சிட்டி. இந்த இடத்துல வந்து இங்கே வந்து இது வந்து சரியாக நிறைய கடைகள் ஒன்ற ஷாப்பிங் பண்ணக்கூடிய பெரிய பெரிய ஷாப்பிங் இடங்கள் எல்லாம் இருக்குது. ஸோ அதுக்கு தான் நான் இன்றைக்கு விசிட் பண்ண வந்திருக்கிறேன். ஸோ பாருங்கள், பார்க்கலாம். இங்கே வந்து எவ்வளோ கார் வந்து காணக்கூடிய வண்ணம் இருக்குது. இங்கே வந்து நிறைய நிறைய சிட்டியிலேருந்து ஆட்கள் வந்து கொண்டே இருக்கிறாங்க. நான் கார் பார்க் பண்ணுறதுக்கே கொஞ்சம் டைம் எடுத்தது. என்னென்னா அவ்வளோ ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. ஓகே, நாங்கள் நான் வந்து இப்போ உள்ளே போய் பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த இடம். ஸோ ஆரம்பத்திலே எல்லாம் இங்கே வந்து கூட இது வந்து ஒரு ஷாப்பிங் சென்டர் தான். ஆரம்பத்திலே கடைகள் அதுகளோடு ஆரம்பிக்குது. ஸோ இதில் வந்து ஒரு வழியில் பூக்கடை, மரங்கள் அதுகள் விற்கிற ஒரு கடை இருக்குது இதில் வழியில், அதுவும் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் எல்லாம் இதில் இருக்கிற எல்லாம் ஃபேக்கான பூ இல்லை, எல்லாமே ஒரிஜினல் தான். ஒரிஜினல் மரங்கள் நாங்கள் வீடுகளில் வேண்டி கொண்டே வளர்க்க வளர்க்கலாம் அப்படியான ஒரு அளவான சின்ன மரங்கள். இங்கே வந்து சம்மர் ஸ்டார்ட் பண்ணாலே இந்த மரங்கள் இதுகளெல்லாம் விற்கிற இதுகள் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். உள்ளே போவோம் நாங்கள், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ நான் நினைக்கிறேன் இந்த இடத்த சுற்றி பார்க்குறதுக்கு எங்களுக்கு ஒரு நாள் போதாது, அவ்வளோ பெரிய இடமா இருக்குது. ஸோ நிறைய கடைகள் இருக்குது.
இதெல்லாம் உடுப்பு கடைகள். ஸோ இங்காலையும் உடுப்பு கடை, ரெண்டு சைட்லையும் உடுப்பு கடைகள் இருக்குது. ஸோ இது தனியாக கண்ணாடி கண்டு மட்டும் ஒரு கடை. ஸோ ரொம்ப பெருசாக இருக்குது. இந்த கண்ணாடி கண்டு இருக்கிற மட்டும் கடை இவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த இடத்தை சுற்றினா சுற்றி கொண்டே இருக்கலாம் போல இருக்குது. அவ்வளோ பெரிய இடமா இருக்குது. ரொம்ப தூரம் தான் சுற்ற வேணும். ஸோ நம்ம நார்மலாக ஏழுமான அளவுக்கு சுற்றி பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல வந்து போட்டிருக்கிறாங்க எந்த எந்த கடை வந்து எந்த சைட்டில் போ இடத்துக்கிட்ட போகணும்னு சொல்லி இதில் ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஸோ இங்கே வந்து இந்த கிழங்கு பொரிச்சு அப்படி விற்கிற, இது கிழங்கு கண்டே பொரிச்சு விற்கிற ஒரு எக்ஸ்ட்ரா கடை பார்த்தீங்கன்னா விளங்கும். இந்த மாதிரி நம்மளோட ஊரில் எல்லாம் செஞ்சால் நான் நினைக்கிறேன் நல்ல வியாபாரம் போகும். யாருக்காச்சும் ஐடியா இருந்தால் செய்யுங்கோ.
அவ்வளோ கூட தொங்க விட்டுருக்குறாங்க. இதுதான் இங்கே இருக்கிற மீடியா மார்க்கெட் இந்த ஷாப். இது வந்து எலக்ட்ரானிக் ஐட்டங்கள் எல்லாம் இங்கே நிறைய இருக்கும். ஃபோனுகள், நீங்கள் பேட்ரி, கேமரா, அப்படி நிறைய டிவி, ஃப்ரிட்ஜுகள் எல்லாம். ஸோ அந்த கடைக்குள்ளே நாங்கள் ஒருக்கா போய் பார்ப்போம். ஸோ ஃபோன் கவர்கள் எல்லாம் இங்கே இருக்குது. ஸோ இதில் ஃபோன் இங்கே வந்து இப்படித்தான் இருக்கும். ஃபோன் வகைகள் எல்லாம் புதுசாக வந்தால் இவங்க இதில் வச்சுருப்பாங்க. நாங்கள் இதில் செக் பண்ணி பார்க்கலாம். எங்களுக்கு ஏதாச்சும் ஃபோனுகள் இதில் வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு நாங்கள் எடுக்கலாம். அதாவது இது அவங்கள ஒரு சாம்பிளுக்கு வச்சுருக்குறாங்க. நாங்கள் இதில் எந்த ஃபோனை பார்த்து எங்களுக்கு தேவையானதை ஒருக்கா செக் பண்ணி பார்த்துட்டு இதில் எங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் அவங்கள்ட்ட அந்த ஃபோனை கேட்டால் அவங்க எங்களுக்கு அதை எடுத்து தருவாங்க. ஸோ இந்த செக்ஷனில் இவங்க லேப்டாப் ஐட்டங்கள் வச்சுருக்குறாங்க.
ஓகே, நான் வந்து ஏழுமான அளவுக்கு சுற்றி பார்த்துட்டேன். கொஞ்சம் டயர்டாகவும் இருக்குது, ஏனென்றால் வெப்பநிலையும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. ஸோ நான் நினைக்கிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். ஓகே, பிடிச்சிருந்தாக்கள் லைக் பண்ணுங்க, பிடிக்காதாக்கள் ஏனென்று கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye. Next.